கர்த்தரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களை சந்திப்பதை இட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த என்னுடைய ஒளிப்பதிவின் வாயிலாக, வேத தியானத்தின் வாயிலாக கர்த்தருடைய வசனத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். எபிரேயர் புத்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே சபை கூடி வருவதனுடைய முக்கியத்துவத்தை குறித்து தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலின் மூலமாக அந்த வசனத்தின் வாயிலாக பல ஆலோசனைகளை வழங்குகிறதை நாங்கள் கடந்த எங்களுடைய ஒளிப்பதிவின் வாயிலாக நாங்கள் தியானித்திருந்தோம். அவைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் அதனுடைய தொடர்ச்சியாக சபை கூடி வருதல் அல்லது சபை கூடி வருவதனுடைய நோக்கம், எதற்காக நாம் சபை கூடி வர வேண்டும், நாம் சபை கூடி வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதான மாற்றங்கள், எப்படிப்பட்டதான விடயங்கள் நடைபெறும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கின்றது என்பதை குறித்து இன்றைய நாளிலே நாங்கள் தியானித்து பார்க்க இருக்கின்றோம். அதாவது கடந்த ஒளிப்பதிவிலே நாங்கள் பார்த்தோம், ஆஹ் அநேகர் சபை கூடுதலை விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் விட்டு விட போகின்றவர்கள், சபை கூடுதலை தவிர்க்கின்றவர்களுக்கு நாம் புத்தி சொல்ல வேண்டும் என்பதாக அந்த வசனம் அமைந்திருக்கிறது. அதனுடைய முடிவிலே அந்த வசனத்திலே பரிசுத்த ஆவியானவர் பேசும் பொழுது, சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள், ஏனென்றால் நாளானது சமீபித்து வருகிறது. நீங்கள் ஆஹ் எவ்வளவாய் அறிந்திருக்கிறீர்களோ அவ்வளவாய் நீங்கள் அவர்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சபை கூடி வருவதை தவிர்க்கின்ற எந்த மனுஷனும் கர்த்தருடைய வருகையிலே, அவருடைய எடுபடுதலிலே, அதாவது ராப்சர் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில், இந்த காரியத்திலே போக முடியாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணிக்கிற எந்த மனுஷனும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளே, பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது என்பதுதான் பரிசுத்த வேதாகமத்தினுடைய சத்தியமாயிருக்கிறது. அதனாலே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே ஒரு காரியத்தை சொன்னார். என் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள் என்பதாக. ஆகையினாலே நாம் பரிபூரணத்தை நாடி, பூரண சற்குணத்துவத்தை நாடி அதிலே வளர வேண்டியவர்களாய் இருக்கிறோம். கிறிஸ்தவம் என்பது ஏதோ ஒரு பொழுதுபோக்காக வாழ்கின்ற வாழ்க்கை அல்ல, ஏதோ நம்முடைய விருப்பத்தின்படி வாழ்கின்ற வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவம் என்பது பரிசுத்த வேதாகமத்திலே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற, தேவன் நமக்கு அருளி இருக்கின்ற வசனத்தின்படி நாம் கடைபிடித்து வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையாய் இருக்கிறது. ஆகையினாலே இன்றைய நாளிலும் கூட மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இன்னும் ஒரு வேத வசனத்தை குறித்து நாங்கள் தியானித்து பார்த்து கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். அந்த வசனம் எபிரேயர் புத்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனமாகும். அந்த வசனத்தை நாங்கள் முதலில் வாசிப்போம், அதற்கு பின்பதாக நாங்கள் தியானிப்போம். அந்த வசனம் சொல்லுகிறது, மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவருவை ஒருவர் கவனித்து, அதாவது நாம் எதற்காக சபை கூடி வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அன்பிலே ஏவப்படும்படிக்கு. நம்ம எல்லோருக்கும் தெரியும், பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. ஏனென்று சொன்னால் வேதாகமத்திலே, புதிய ஏற்பாட்டு வேதாகமத்திலே இருக்கின்ற சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியிலே உலகத்தினுடைய சர்வதேச மொழியாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது கிரேக்க மொழியாகும். இந்த மொழி சர்வதேச மொழியாக இருந்தபடியினாலே பரிசுத்த வேதாகமத்தின் புதிய ஏற்பாட்டு புத்தகங்கள் எல்லாமே கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டிருந்தது. மகா அலெக்சாண்டர் என்று சொல்லப்படுகின்ற கிரேக்க மன்னன் உலகம் முழுவதையும் ஆட்சி செய்யும் பொழுது அவன் ஒரு சட்டத்தை பிறப்பித்தான். அந்த சட்டம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய தாய்மொழியாகிய கிரேக்க மொழியே இந்த சர்வதேச மொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை அவன் பிறப்பித்திருந்ததை நாங்கள் எல்லோரும் சரித்திர ரீதியாக அறிந்திருக்கிறோம். ஆகையினாலே இந்த வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அன்பு என்கின்ற இடத்திலே பாவிக்கப்பட்டிருக்கின்ற கிரேக்க சொல் என்னவென்று சொன்னால் அகாபே என்பதாகும். அகாபே என்று சொல்லுகின்ற அந்த சொல்லினுடைய மெய்யான அர்த்தம் என்னவென்று சொன்னால் தேவ அன்பு. தேவ அன்பு என்று சொன்னால் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அது நிபந்தனை இல்லாத அன்பு, எந்த ஒரு நன்மையையும் எதிர்பார்க்காமல் நம்மை நேசிக்கின்ற அன்பு. அப்படிப்பட்டதான அன்பினாலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னையும் உங்களையும் உலகத்தில் இருக்கின்ற சகல மனிதர்களையும் இன்று வரை நேசித்துக் கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நாம் நல்லவர்களாய் இருக்கும் பொழுது அவர் நமக்காக சிலுவையிலே மரிக்கவில்லை. நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது கிறிஸ்து இயேசு நமக்கு பாவமானதினாலே தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை நமக்கு அவர் விளங்க பண்ணினார் என்பதாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினாலே நாம் சபை கூடி வரும் பொழுது தேவ அன்பிலே நாம் ஏவப்படுவ படுகிறவர்களா இருக்கிறோம். அப்படிப்பட்டதான அந்த தேவ அன்பு நமக்குள்ளே ஆஹ் தானாகவே உருவாகின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் ரெண்டு தீமோத்தேயுனுடைய புத்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது பரிசுத்தாவியானவரினாலே வழிநடத்தப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது கடைசி நாட்களுடைய தேவ கடைசி நாட்களிலே தேவனுடைய ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் எனப்பட்டவர்கள் எப்படிப்பட்டதான வாழ்க்கை வாழ்வார்கள், எப்படிப்பட்டதான சுபாவம் உடையவர்களாய் இருப்பார்கள், எப்படிப்பட்டதாக அவருடைய வாழ்க்கை இருக்கும் என்று அவர் அங்கே பல வகையான மனிதர்களை குறித்து அங்கே பேசுகிறதை பார்க்கலாம். அந்த வசனத்திலே ஒரு இடத்திலே பார்க்கும் பொழுது அன்பில்லாதவர்களாய் இருப்பார்கள், சுயநலம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். ஆகையினாலே தேவ ஜனங்கள் சுயநலம் உள்ளவர்களாய், அன்பில்லாதவர்களாய், பணப்பிரியராய், தற்பிரியராய் இருக்கும் பொழுது அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே, ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவர் தம்முடையவர்களை தம்மோடு சேர்த்துக் கொள்ளுவார், பரலோக ராஜ்யத்துக்குள்ளே அழைத்துக் கொண்டு செல்வார் என்பதுதான் பரிசுத்த வேதாகமத்தினுடைய விசுவாசம், நம்பிக்கையாக காணப்படுகிறது. அவரோடு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தேவனுக்கு பிரியமாக தேவனுடைய வசனத்தின்படி வாழ்கிறவர்களா இந்த பூமியிலே அவர்கள் இருக்க வேண்டும். ஆகையினாலே சுயநலம் உள்ளவர்களாய், பணப்பிரியர்களாய், தங்களுடைய சொந்த இஷ்டத்தின்படி வாழுகிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கலாம் என்று கனவு கண்டாலும் அது நிறைவேறாத ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகையினாலே சபை கூடி வருவதனுடைய நோக்கம் என்னவென்றால், நாம் தேவ அன்பிலே வளர வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே ஒரு வசனத்தை சொன்னார், என் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள். நாம் அவரை பின்பற்றும்படிக்கு அவர் தம்முடைய அடிச்சுவடுகளை வைத்து முன்வைத்து போயிருக்கிறார். ஆகையினால நாம் இயேசுவை பின்பற்ற வேண்டும். இயேசுவின் சாயலாக மாற வேண்டியவர்களாய் நாங்கள் இருக்கின்றோம். குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் மாற வேண்டும். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை நமக்குள்ளே அவர் வைத்திருக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. ஆகையினாலே இயேசு கிறிஸ்து நிபந்தனையற்றவராய் எப்படி நம் ஒவ்வொருவரையும் அவர் நேசித்தாரோ அதே போல நாமும் அந்த தேவ அன்பிலே வளர்ந்து மற்றவர்களை நிபந்தனையற்ற நிபந்தனைகள் இல்லாமல், எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் அன்பு செலுத்த வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஆகையினாலே சபை கூடுதலை நீங்கள் விட்டுவிடும் பொழுது நீங்கள் சுயநலவாதிகளாக மாறுகிறீர்கள். சபை கூடுதலை நீங்கள் புறக்கணிக்கும் பொழுது நீங்கள் பிசாசினுடைய சுபாவம் உடையவர்களாய் மாறுகிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்குள்ளே தேவ அன்பு இல்லாமல் போகிறது, தேவ அன்பு ஏவப்படாமல் போகிறது. தேவ அன்பிலே நீங்கள் வளராமல் உங்களுடைய வாழ்க்கை சுயநலம் உள்ளதாய் உங்களுடைய தனிச்சையான உங்களுடைய சுயநல விருப்பங்களை நிறைவேற்றுகிறவர்களாய் நீங்கள் மாறுகிறீர்கள். ஆகையினாலே சபை கூடி வரும் பொழுது நாம் அன்பிலே ஏவப்படுகிறோம். அடுத்ததாக சொல்லப்படுகிறது, ஆஹ் நற்கிரிகைகளிலே நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து. நாம் எதற்காக சபை கூடி வர வேண்டும் என்று சொன்னால், நாம் அன்பிலே வளர வேண்டும். இரண்டாவதாக நற்கிரிகைகளிலே நாம் வளர வேண்டும். பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, கிரிகை இல்லாத, செயல்பாடு இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது. நாம் அன்பு கூறுகிறோம் என்று சொன்னால் நாம் அந்த அன்பை காண்பிக்காமல் விட்டால், அதாவது தேவன் சொன்னார், நான் உங்களை அன்பு கூறுகிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அந்த அன்பை அவர் எவ்வாறு எவ்வாறு வெளிப்படுத்தினார் என்றால், அந்த தேவனே மனுரூபம் எடுத்து மனுஷனாக இந்த பூமிக்குள்ளே வந்து நான் இந்த அளவாய் உங்களை நேசிக்கிறேன் என்று தன்னுடைய அன்பை சிலுவை மரணத்தினூடாக அவர் நிரூபித்து காண்பித்து போயிருக்கிறார். அதே போல நாமும் அன்பு இருக்கிறது, தேவ அன்பு இருக்கிறது, தேவ அன்பிலே தான் நாம் நடக்கிறோம் என்று சொல்லுகிற நாங்கள் எங்களுடைய கிரிகைகள், எங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? அதனாலே தான் பரிசுத்த வேதாகமத்தில் இன்னும் ஒரு வசனம் இருக்கிறது, மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதாய் இருக்கும், மரம் கெட்டதாய் இருந்தால் அதனுடைய கனியும் கெட்டதாய் இருக்கும். ஆகையினாலே கனியை அடிப்படையாக கொண்டு மரத்தை நாம் நாங்கள் அறிந்து கொள்ளலாம், இது எப்படிப்பட்டதான மரம் என்று. அதே போல அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே தேவ வசனம் இருக்கிறது என்று சொல்லுகிற நாங்கள், தேவ வசனத்தை பின்பற்றுகிறோம் என்று சொல்லுகிற நாங்கள், அன்பு, தேவ அன்பு எங்களிலே இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் ஆஹ் மார்தட்டி கொள்கின்ற நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம்.
அந்த அன்பு கிரிகையினூடாக வெளிப்படுகிறதா? நாம் மற்றவர்களிடத்திலே நாங்கள் எப்படி இருக்கின்றோம்? அதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, தனக்கானவைகளை அல்ல அவனவன் பிறனுக்கானவைகளை நோக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு போதிக்கிறதா இருக்கிறது. ஆகையினாலே எனக்கு பிரியமானவர்களே, சபை கூடுதலை தவிர்த்திருக்கிறவர்களே, சபை கூடுதலை புறக்கணித்திருக்கிறவர்களே, சபை கூடுகைக்கு நீங்கள் போங்கள். உங்களுடைய அன்பிலே, உங்களுக்குள்ளே இருக்கிற தேவ அன்பிலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த அன்பிலே, தேவன் அந்த அன்பை நம்முடைய இருதயங்களிலே வைத்திருக்கிறார். அதிலே நாம் ஏவப்படும்படிக்கு, அதிலே நாங்கள் வளரும்படிக்கு சபை கூடுதலை புறக்கணியாதிருங்கள். அதே வேளையிலே நற்கிரிகைகளிலே நாம் வளரும்படிக்கு நாம் கர்த்தருடைய வசனத்திலும் அந்த கிரிகைகளை நாம் வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. ஆகையினாலே சிந்தித்து பாருங்கள், தியானித்து பாருங்கள் இந்த வசனங்களை. நிச்சயமாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்பட்டு பேசுவார். கர்த்தர் தொடர்ந்தும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.